16 செல்வங்களை உடைய லக்ஷ்மியை தான் வந்து, அதாவது திரிபுர சுந்தரி, அவங்கள தான் நம்ம வந்து சோடசி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இவங்க கிட்ட தான் முக்கோண வடிவங்கள், அந்த ஸ்டார் வடிவத்தில் நம்ம பார்க்குறோம். அதில் இருக்க ஒவ்வொரு ஷேப்புக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அதாவது 16 திசைகளை குறிக்கக்கூடியது. ஒரு வெள்ளிக்கிழமையாவது ஒரு சுக்கிரன் ஹோரையில், ஒன்று காலையில் இல்லைன்னா சாயங்காலம், முடிஞ்ச அளவுக்கு காலையில் சுக்கிரன் ஹோரை வெள்ளிக்கிழமையில். jeevis aura நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நம்ம 10 மகா வித்யாக்கள் பற்றி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது யாரை பற்றி இன்னைக்கு நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, 16 செல்வமும் பெற்ற பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம ஆசீர்வாதம் வாங்கியிருப்போம். அந்த 16 செல்வங்களும் எங்கிருந்து வருது, யார்கிட்ட இருந்து வருது அப்படின்னா, பூரணலக்ஷ்மி, அதாவது சோடசி. சோடசி அப்படிங்கிறது தான் 16 செல்வங்கள். அந்த 16 செல்வங்களை உடைய லக்ஷ்மியை தான் வந்து, அதாவது திரிபுர சுந்தரி, அவங்கள தான் நம்ம வந்து சோடசி அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா இவங்க கிட்ட தான் 16 லக்ஷ்மியும் வாசம் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தசா மகா வித்யாக்கள்லேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம், அதாவது ஒரு சக்தி அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அது சோடசி தான். அதாவது சிவன் பார்வதியோடைய சக்தியை ஒரு சேர பெற்ற ஒரு சக்தியின் வடிவம் தான் வந்து சோடசி. இந்த சோடசி இவங்களை வழிபாடு யாரெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, ஆண் பெண் எல்லாருமே இவங்களை வழிபாடு பண்ணலாம். ஆனால் இவங்களை வழிபடுறதுக்கும் சில வழிமுறைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது 16 லட்சுமியும் இவங்களுக்குள்ள உள்ளடக்கம். யார் அந்த 16 லக்ஷ்மி? நம்ம அஷ்டலக்ஷ்மி தானே கேள்விப்பட்டிருக்கோம். அதே என்ன 16 லக்ஷ்மி? அந்த 16 செல்வங்களும் இவங்க தான் வச்சிருக்கிறாங்க. நம்ம 16 செல்வங்கள்ங்கிறது குழந்தைகள் அப்படின்லாம் நம்ம நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? இது வந்து ஒவ்வொரு லக்ஷ்மி. இந்த சோடச லக்ஷ்மியில 16 லக்ஷ்மி அடங்கியிருக்காங்க. அஷ்டலக்ஷ்மியில 16 லக்ஷ்மி அடங்கியிருக்காங்க. அந்த 16 லக்ஷ்மி யாரு அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப, ஆதிலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, வித்யலக்ஷ்மி, வரலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, ஐஸ்வர்யலக்ஷ்மி, ராஜ்யலக்ஷ்மி, சௌபாக்கியலக்ஷ்மி, சேமலக்ஷ்மி, சம்பதலக்ஷ்மி, அனுகிரகலக்ஷ்மி, மோக்ஷலக்ஷ்மி. இப்போ இவங்களை எப்படி என்ன மந்திரம் சொல்லி நான் வழிபாடு பண்றது அப்படின்னு நீங்க கேட்குறப்போ, ஓம் ஹைம் ஹ்ரீம் பிரௌம் ஆதிதன்ய தைரிய கஜ சந்தான விஜய வித்ய வர வீர ஐஸ்வர்ய ராஜ்ய சௌபாக்கிய சேம சம்பத அனுகிரக மோக்ஷ லக்ஷ்மி நமக ஸ்வாஹ அப்படின்னு சொல்லி நீங்கள் குங்குமம் போட்டு வழிபாடு பண்ணுறப்போ, இதை ஒரு 108 முறை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறீங்க. இல்லைன்னா ஒரு ஆடியோ போட்டு விட்டுருங்க. அந்த ஆடியோ போட்டு விட்டு ஒரு சுக்கிர ஹோரையில் நீங்கள் வழிபாடு பண்ணுறப்போ எனக்கு சகல சௌபாக்கியங்களும் வந்து சேரட்டும் அப்படின்னு ஒரு வழிபாட்டு முறை நீங்கள் பண்ணுறப்போ இந்த 16 லக்ஷ்மியும் இந்த 16 சக்தியும் வந்து உங்கள்கிட்ட வந்து சேரும். இவங்க வந்து, அதாவது இந்த சோடச லக்ஷ்மியை வந்து நாம் படமாக வச்சு வழிபடலாமா அப்படின்னா அது வேண்டாம். அப்போ எப்படி நாங்கள் இவங்களை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறப்போ, ஸ்ரீ யந்திரம் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஸ்ரீ யந்திரம். அந்த ஸ்ரீ யந்திரத்தை வச்சு தான் இவங்களை வந்து நம்ம வழிபாடு பண்ணணும். ஏன்னா இந்த சோடச லக்ஷ்மியை அந்த யந்திரத்தில் வச்சு தான் வழிபாடு முறைகள் அப்படிங்கிறது ஆரம்பிக்கப்பட்டது. அப்போது இந்த ஸ்ரீ யந்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த முக்கோண வடிவங்கள், அந்த ஸ்டார் வடிவத்தில் நம்ம பார்க்குறோம். அதில் இருக்க ஒவ்வொரு ஷேப்புக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அதாவது 16 திசைகளை குறிக்கக்கூடியது. அந்த 16 திசைகளுக்கும் நீங்கள் குங்குமம் இட்டு, சந்தன குங்குமம் இட்டு அந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுறப்ப அதோடைய பவரே அதிகமாக இருக்கும். நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் அந்த ஸ்ரீ எந்திரத்தை நீங்கள் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணணும். இல்லை நாங்கள் தேமேன்னு வாங்கி அந்த எந்திரம் எங்கள் வீட்டிலேயே இருக்குது, நாங்கள் அந்த எந்திரத்தை வாங்கி வச்சுட்டோம், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எங்களுக்கு எதுவும் நடக்கலை அப்படின்னா எதுவும் நடக்காது. ஏன்னா அது லக்ஷ்மி. லக்ஷ்மியை நம்ம தங்க வைக்கணும் அப்படின்னா ஒரு வெள்ளிக்கிழமையாவது ஒரு சுக்கிரன் ஹோரையில், ஒன்று காலையில் இல்லைன்னா சாயங்காலம், முடிஞ்ச அளவுக்கு காலையில் சுக்கிரன் ஹோரை, வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் ஹோரை ஆரம்பிக்கிறப்போ லலிதா சகஸ்ரநாமத்தை போட்டு விட்டுட்டு நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபாடு பண்ணுறப்ப அதோடைய சக்தி வந்து அபரிதமாக இருக்கும். அதாவது இவங்க வந்து பெண் தெய்வம் இல்லையா, இந்த பெண் தெய்வம் அதுவும் லக்ஷ்மி, மிகவும் பேரழகுள்ள பரிபூரண லக்ஷ்மி இவங்க. லக்ஷ்மி அப்படின்னாலே இனிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி. அப்போ நீங்கள் வந்து என்ன மாதிரி நாங்கள் டெய்லி ஸ்வீட் பண்ணிட்டு இருக்கணுமா, அப்போ இவங்களுக்கு என்ன சக்கரை பொங்கல் பண்ணுறதா, என்ன பொங்கல் பண்ணுறது, இந்த தாட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வருது இல்லையா? எல்லா நேரமும் எங்களால் சமைச்சிட்டு இருக்க முடியாது, நீங்கள் அதிகாலையில் வேறு பண்ண சொல்கிறீங்களே. நட்ஸ் இருக்கு இல்லையா, ட்ரை ஃப்ரூட்ஸு, என்னென்ன இனிப்பு, அதெல்லாம் இயற்கையாகவே இனிப்பு குணமுடையக்கூடியது. அந்த இயற்கை உணவுகள், தேன் கலந்து எல்லாமே இயற்கை சம்மந்தப்பட்டு ஒரு தேன் கலந்து ஒரு உருண்டை பிடிச்சி நீங்கள் வைக்கிறதே வந்து பிரசாதம் தான். இந்த பிரசாதத்தை வச்சு, அதாவது பச்சை பாலில் ஒரு கற்கண்டு போட்டு ஒரு இனிப்பு பால் வச்சு அதில் கொஞ்சம் குங்குமப்பூ போடுறப்ப இன்னும் பவர் இன்னும் ஜாஸ்தியாகும். ஏன்னா இவங்க வந்து சகல சௌபாக்கியங்களும் பெற்ற ஒரு லக்ஷ்மி அப்படிங்கிறப்போ சோடச லக்ஷ்மி இந்த எந்திரத்துல தான் இருக்காங்க. ஏன்னா உக்ரம் என்னதான் பேரழகு உள்ள ஒரு தெய்வமா இருந்தாலும் இவங்களுக்கு சாமானிய மக்களால தீட்சை வாங்காம ஒரு வழிபாடு முறை அப்படிங்கிறது வீட்டில் வச்சு பண்ண முடியாது. அதனால தான் மொத்த சௌபாக்கியமும் மொத்த சகல பாக்கியங்களும் அந்த ஸ்ரீ எந்திரத்தில் அடங்கி இருக்குது. அப்போ அந்த ஸ்ரீ எந்திரத்தில் அந்த 16 லட்சுமியும் வாசம் செய்கிறாங்க. அதில் தான் சோடச லட்சுமியே இருக்கிறாங்க. அந்த எந்திரத்துக்கு நம்ம பூஜை பண்ண பண்ண தீப தூப தூபம் போட்டு நல்ல வாசனையாக வழிபாடு பண்ணுறப்போ சிகப்பு மலர்களால் தாமரை வச்சு வழிபாடு பண்ணுறது எப்படி எப்படி நீங்கள் வந்து அதை ஆராதிக்கணுமோ அந்த ஸ்ரீ எந்திரத்தை, அந்த ஸ்ரீ எந்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் வந்து அபரிதமான ஒரு இம்பார்ட்டன்ஸ். சகல சௌபாக்கியமும் அந்த வீட்டுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வழிபாட்டு முறைகளை அது பண்ணணும். ஏன்னா எல்லாருமே வந்து சௌபாக்கியம் நிறைஞ்சதான் என்னுடைய வாழ்க்கை இருக்கணும், என்னுடைய கணவன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தைகள் நல்லா இருக்கணும், படிப்பு நல்லா இருக்கணும், செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிறவங்க ஸ்ரீயந்திரத்தை எந்த அளவுக்கு என்ன திசையில வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதாவது ஸ்ரீயந்திரத்தை எப்படி வழிபாடு பண்ணணும், எங்கே நாங்கள் வைக்கணும், உங்கள் பூஜை ரூமில் வைக்கிறப்போ, அதாவது சிலருடைய பூஜை ரூம்லாம் நான் பார்த்துருப்பேன், அந்த பூஜை ரூம்லேருந்து அது வாசல் நோக்கி பின்வாசல் நோக்கி கூட இருக்கும். அப்படி பின்வாசல் நோக்கி என்னுடைய பூஜை ரூம் இருக்குது, இல்லைன்னா வாசலுக்கு நேராக என்னுடைய பூஜை ரூம் பார்த்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறப்போ சைடில் உள்நோக்கி வச்சு தான் நீங்கள் வந்து வழிபாடு பண்ணணும். ஏன்னா அந்த லக்ஷ்மி கடாட்சம் உங்கள் கூடயே தங்கணும். அதோட பக்கத்தில் ஒரு கண்ணாடி வச்சுக்கிறதும் நல்லது. ஏன்னா இந்த லக்ஷ்மி அழகு சம்மந்தப்பட்ட இடத்துல கண்ணாடி அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். திஷ்டி வந்தால் கூட அந்த கண்ணாடி வாங்கிக்கும், நம்மளுக்கு இன்னும் அந்த அழகை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் அந்த வைக்கக்கூடிய கண்ணாடி கூட தெளிவான ஒரு கண்ணாடியாக இருக்கணும். ஏதோ இந்த லோக்கலில் நான் வாங்கினேன், என்னுடைய முகம் விகாரமாக தெரியக்கூடியது, ஒல்லியாக தெரியக்கூடிய அமைப்பெல்லாம் சில கண்ணாடியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதாவது அந்த கண்ணாடி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் கூட அது பூத கண்ணாடி அமைப்பில் இருந்தால் நல்லது. உங்களை இன்னும் பெருசாக செழிப்பாக காட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது செழிப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில ஃப்ரேம்ஸ், சில கண்ணாடிலாம் பார்க்குறப்போ அந்த ஒடுங்கி போன மாதிரிலாம் இருக்கிறப்போ இதோடைய ரிஃப்ளெக்ஷன், இந்த எந்திரத்தோட ரிஃப்ளெக்ஷன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம கோயிலில் வழிபாடு பண்ணுறப்போ நம்ம பார்த்துருப்போம், அந்த தெய்வத்துக்கு நேராக வந்து கண்ணாடி வச்சுருப்பாங்க, அது ஒரு ரிஃப்ளெக்ஷன், அந்த ஒரு எனர்ஜி எப்படி டிரான்ஸ்மிஷன் ஆகுதுன்னு ஒன்று இருக்குது. அப்போ இந்த லக்ஷ்மி வழிபாடு பண்ணுறப்போ ஒரு சின்னதாக ஒரு நல்ல ஒரு கண்ணாடி வச்சுட்டு வழிபாடு பண்ணுறது, நல்ல மலர்களால் நல்லா அலங்கரித்து இந்த சோடசியை நீங்கள் அழைக்கிறப்போ இந்த எந்திரத்தில் வந்து அந்த சோடசி அமர்ந்து உங்களுக்கு வந்து சகல சௌபாக்கியத்தையும் உங்களுக்கு வந்து பரிபூர்ணமான ஆசீர்வாதம், பூரண சக்தி இவங்க. அதாவது சோடசியை நீங்கள் கோவிலில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உகந்தது. அந்த கோயிலிருந்து எந்திரம் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணி அவங்களுக்கு உருவேற்றிக்கிட்டே இருக்கணும். அந்த எந்திரத்துக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தீபதூபம் காட்டி மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு அந்த எனர்ஜி ஆக்டிவாகவே இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் நீங்கள் எதுவுமே இல்லைங்க, நாங்கள் வாங்கி வச்சதோடு நாங்கள் மறந்துட்டோன்னா திரும்பவும் லக்ஷ்மியை நீங்கள் உள்ளே அழைக்கணும் அப்படின்னா திரும்பி ஃபஸ்ட்லேருந்து எல்லா ப்ராசஸும் பண்ணி வீடெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி ஒரு சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமை காலையில், அதாவது வியாழக்கிழமையே எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் நீங்கள் பண்ணி வச்சுருங்க. எந்திரிச்ச உடனே நீங்கள் குளிச்சு முடித்து அவங்களுக்கு வந்து நீங்கள் வழிபாடு பண்ணுறதா இருக்கணும். அந்த வெள்ளிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் கூடாது. வியாழக்கிழமை எல்லாம் முடிச்சுட்டு வழிபாடு பண்ண ஆரம்பிங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நல்லபடியாக திருமணம், குழந்தை பாக்கியம், அந்த குழந்தை நல்லா செழிப்பாக வரக்கூடியது. பெண் குழந்தை இருக்குதா, சோடசி வழிபாடு தாராளமாக நீங்கள் பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை மதிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். மதிக்க மதிக்க வீட்டுக்குள்ளே இருக்க பெண்களை மதிக்க மதிக்க சோடசி உங்க கூடயே இருப்பாங்க. நன்றி. இன்னும் அடுத்த வரக்கூடிய பதிவில் நான் வந்து இன்னும் அடுத்த தசா மகா வித்யாக்கள் பற்றி உங்கள்கிட்ட நான் பேசுகிறேன்.